வணக்கம் அன்பு நேயர்களே, தினம்தோறும் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல்கள், ஜோதிட கணிப்புகள்னு எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும் நம்புகிறேன். நாளுக்கு நாள் எல்லா நாடுகளிலிருந்தும் கிடைக்கக்கூடிய ஆதரவின் காரணமாக நம்ம சேனல் கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் சந்தாதாரர்களை நெருங்கிடுச்சு. எல்லாத்துக்குமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். அந்த வகையில் இந்த பதிவில் நம்ம எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம்னா, பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஆகவே இந்த பதிவை முழுமையாக பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இறைவனுடைய அருளால் எல்லா விதமான அதிர்ஷ்ட யோகங்களும் சுபயோகங்களும் கிடைத்து அற்புதமான ஒரு வாழ்க்கை வாழணும்னு நான் மனதார வேண்டிக்கிறேன். இதில் நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் என்னென்ன அதிர்ஷ்ட எண்கள் வருது அப்படின்றத இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பதிவை முழுமையாக பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், உங்களுக்கு பிடிச்சவங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும். முதல்ல பார்க்கக்கூடியது மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள்னு எடுத்துட்டிங்கன்னா பதினாறு, இருபத்தி இரண்டு, முப்பத்தி மூன்று, நாற்பத்தி ஒன்பது இவை மேசராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா ரிஷபராசி. ரிஷபராசிக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா ஐந்து, பதினெட்டு, இருபத்தைந்து, முப்பத்தி எட்டு இவை ரிஷபராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மிதுன ராசி. மிதுன ராசிக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒன்பது, பதினைந்து, இருபத்தி மூன்று, முப்பத்தி நான்கு இவை மிதுன ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கடகராசி. கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நான்கு, இருபத்தி ஏழு, பதினைந்து, அடுத்து பார்த்திங்கன்னா நாற்பத்தைந்து இவை கடகராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. சிம்ம ராசிக்குன்னு எடுத்துட்டிங்கன்னா பத்தொம்போது, முப்பத்தி ஒன்பது, மூன்று, ஏழு இவை சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கன்னி ராசி. கன்னி ராசிக்கு ஒன்பது, பதினான்கு, முப்பத்தேழு, இருபத்தி மூன்று கன்னி ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா துலாம் ராசி. துலாம் ராசிக்கு ஏழு, இருபத்தி மூன்று, முப்பத்தி நான்கு, நாற்பத்தி ஆறு இவை துலாம் ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா விருச்சகம் ஒன்று, பதினைந்து, முப்பத்தி மூன்று, இருபத்தொன்று, இருபத்தி ஒன்பது இவை விருச்சிக ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா தனுசு ராசி. தனுசு ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு மூன்று, பத்து, இருபத்தி ஆறு, நாற்பத்தி ஒன்று, இருபத்தி மூன்று இவை தனுசு ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மகர ராசிக்கு மகர ராசிக்கு ஐந்து, பதினாறு, இருபது, முப்பத்தைந்து இவை மகர ராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா கும்பம். கும்பராசிக்கு நான்கு, பதினாறு, இருபத்தொன்று, முப்பத்தி நாலு, நாற்பத்தி எட்டு இவை கும்பராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். அடுத்து பார்த்திங்கன்னா மீனம். மீன ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு எட்டு, பத்து, முப்பத்தி ரெண்டு, நாற்பத்தி ரெண்டு இவை மீனராசிக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண்கள். ஆகவே பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய எண்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து இதற்கான மாற்றங்களும் நிச்சயமாக இருக்கும். ஆகையால் இந்த ராசிக்காரர்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் நல்ல ஒரு யோகத்தையும் பெற்று வாழ்வதற்கான அமைப்புகளையும் அருளையும் இறைவன் கொடுக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற மிக அற்புதமான கணிப்புகள், துல்லியமான தகவல்கள் அனைத்தையும் தெரிந்து கொள்ள எப்போது நம்ம சேனலோட இணைந்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.